ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எஸ்ஐஆர் ஃபார்ம் ரிலேட்டடான ஒரு முக்கியமான அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்குமே நீங்கள் எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸை வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. அப்படி சப்மிட் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய பேரை வந்து அதாவது ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் இருந்து நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போது நம்ம தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் ஃபார்முக்கான அந்த டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே போயிட்டு இருக்குது. ஸோ இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து கணக்கீட்டு படிவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸோ அல்லது வீட்டுக்கோ வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வாங்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்களோ அந்த இடத்துலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான பூத் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே கேம்ப் மாரி உங்களுக்கு நடத்துவாங்க. ஸோ அதில் போய்ட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடி எடுத்துன்னு போனீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான இந்த ஃபார்ம்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்களே ஃபில் பண்ணி உங்களுக்கு சப்மிட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் போகும்போது ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ரெண்டு ஃபோட்டோ அல்லது ஒரு ஃபோட்டோ நீங்கள் எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது என்ன நியூ அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து அதாவது இந்த கணக்கீட்டு ஃபார்ம் எஸ்ஆர் எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு பன்னெண்டு இருபது இருபத்தஞ்சி அன்றைக்கி தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்கு ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நீங்கள் இது வரைக்குமே சப்மிட் பண்ணலை, இது வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபார்ம் இஷ்யூ பண்ணலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது உங்களுடைய அந்த நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய ஃபார்ம்ஸ் நீங்கள் ஓட்டர் ஐடி எடுத்துன்னு போனாலே அவங்க அந்த சி பார்ட் நம்பர் அண்ட் சீரியல் நம்பரை வச்சு உங்களுக்கான ஃபார்ம்ஸ் என்ன, ஸோ எந்த நம்பர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ கையோடு நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஏன்னா ஸோ டிசம்பர் நாலோட அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து சப்மிட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது அவங்க நீங்கள் அவங்க சப்மிட் பண்ணாதான் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக ஃபீட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஸோ நாலாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ இன்னும் டேட் இருக்குது, டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் லாஸ்ட் டைமத்தில் வந்து டிலே பண்ணாமல் நீங்கள் வந்து டைம் இருக்கும்போதே ஸோ அதுக்கான ப்ராசஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த டேட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ ப்ராப்பராக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ்கிட்டேயே சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்காளர்கிய நீங்கள் நிரப்பப்பட்ட படிவத்தை உங்களுடைய பிஎல்ஓ அதாவது நீங்கள் நிரப்பப்பட்ட கணக்கீட் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து இறுதி நாளான டிசம்பர் நாலு வரை காத்திருக்காமல் வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் சமர்ப்பிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த நாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண, லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா லாஸ்ட் டைமத்தில் வந்து ரஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக அப்ளை பண்ணவங்க அப்ளை பண்ணாதவங்க எல்லாருமே அந்த டைமில் ஃபில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா நாலாம் தேதிக்கு அப்புறமா ஸோ அவங்க எல்லாத்தையுமே ஆன்லைனில் மூலமாக ஃபீட் பண்ணணும். ஸோ எப்படி உங்கள் நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கீங்க, அப்ளை பண்ணவங்க உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, ஸோ உங்களது வந்து ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற ஸ்டேட்டஸையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே ஸோ எவ்வளோ எவ்வளோ பேர் வந்து இது வரைக்கும் சப்மிட் பண்ணியிருக்காங்க, ஸோ எத்தனை பர்சன்டேஜ் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ ஆன்லைன் மூலமாக ஸ்டேட்டஸை செக் பண்ணுங்கள். ஸோ சப்மிட் பண்ணலை அப்படின்னா ஸோ உங்களுடைய பூத் நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்களோ அந்த ஏரியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அல்லது ஆன்லைன் மூலமாகவும் உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபார்ம் வாங்கி நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஸோ நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் இதுக்கான லாஸ்ட் டேட். ஸோ இந்த டேட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க.